நம்முடைய ராயப்பன்பட்டி மேல்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியராக பணிபுரியக்கூடியவர் கவிஞர் சு கோவிந்தராஜன் அவர்கள் வள்ளுவரை வாசிப்போம் என்ற அருமையான தலைப்பில் இப்பொழுது நம்மை சிந்தனையில் ஆழ்த்த பேசி சிறப்புற செய்வதற்காக நம்மிடையே வருகை புரிந்துள்ளார்கள். அவரை நாம் அனைவரும் கரவொலி ஏற்பி எழுப்பி வரவேற்பதுடன் இப்பொழுது அவருடைய பேச்சுக்கு செவிமடுப்போம்.
இதம் தரும் மனையின் நீங்கி இடர்படு சிறைப்பட்டாலும், பதம் திரு இரண்டும் மாறி பழிமிகுந்திழிவுற்றாலும், விதம் தரும் கோடியின்னல் விளைந்தென்னை அளித்திட்டாலும், சுதந்திர தேவி நின்னை தொழுகிடல் மறக்கிலேனே என்ற பாரதியின் வரிகளை தொட்டு வணங்குகிறேன். இரண்டடியில் உலகை அளந்தவன் இறைவன், இரண்டடியில் தமிழை ஆண்டவன் வள்ளுவன். எக்காலத்திற்கும் முக்காலத்தை உணர்த்திய அவனே வள்ளுவன். திருக்குறளோ எங்கும் பெருக்குறளாய் ஒலிக்க காரணமாக இருப்பது கடவுளையோ இனத்தையோ மதத்தையோ சாராமல் உலக மக்கள் அனைவரும் அறம், பொருள், இன்பம் என்ற நடைமுறையோடு சென்று நடுநிலையோடு நின்று கூறும் வாழ்வியல் நூல். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என உரைத்து சமூக ஏற்றத்தாழ்வுகளை சுட்டரித்து மனிதம் காக்கும் புரட்சி நூல். இப்ப வள்ளுவரை வாசிப்போம் அப்படின்ற தலைப்பு கொடுத்திருக்காங்க. இதுல அந்த பாப்பா நம்ம திராவிடமணி பாரதன் சார் எல்லாருமே சொன்னது கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த ஒரு குறள்ல மட்டும்தான் துணைக்காலே இருக்காது. அப்ப நல்லா படிச்சுட்டா யாருடைய துணையும் தேவையில்லை அப்படின்றத நம்ம விளக்கி சொன்னவர் கலைஞர் மு கருணாநிதி என்றவர் அதற்கான விளக்கத்தை சொன்னவர். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, இந்த ஒரு குறள்ல மட்டும்தான் நமக்கு துணைக்காலே இல்லை. இப்ப நல்லா படிச்சுட்டா ஒருவன் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு சொல்றான். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இது பூரா கல்விக்கான நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். இதை இதே மாதிரி மகனை பத்தி சொல்லும்போது சொல்றாரு, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்றாரு.
தந்தை மகட்காற்றும் உதவி அவையத்து முந்தியிருப்ப செயல். அடுத்த குறளே மகன் தந்தை காற்றும் நன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளெனும் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகனை மட்டும்தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா அதுக்கு பாரதி ஒரு பாடல் கூட சொல்வாரு. பாரதி சொல்லக்கூடிய பாடல் மகளுக்கு சொல்வாரு, ஓடி வருகையிலே உள்ளம் குளிருதடி, பாடி திரிதல் கண்டால் என்னை போல் ஆவி தழுவுதடி, உச்சிதனை முகந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சிதனை உனை ஊரார் புகழ்ந்தால் என் மேனி சிலிர்க்குதடி அப்படின்னு சொல்லி மகளை பத்தி பாரதியார் சொல்லியிருப்பாரு. இப்ப கல்வி காக்க, அதுக்கடுத்து செவிக்குணவில்லாத போது சிறிது சொல்லியிருக்காரு. அதுல செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படின்னு சென்ற விருந்தினர்களை அனுப்பிவிட்டு அடுத்த விருந்தினர்கள் எப்படா வருவாங்கன்னு பார்த்திருக்கவே நல்ல விருந்தாளியா போவான் அப்படின்னு சொல்றாங்க. வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். எல்லாரும் வந்து உழவில் சாப்பிட்ட பிறகு மிச்ச மீதி இருக்கவன் சாப்பிட்றவனுக்கு நிலத்துல விதைக்க வேண்டியதே இல்லை, அதே வளர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு. வித்தும் இடல் வேண்டும் கொள்ளோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அற்றான் அழிபசி தீர்ப்பான் அகுதோ எவனொருவன் தீர்க்கிறானோ அவன் இந்த உலகத்திலே சொத்தை சேர்த்து வச்சுட்டு போனதுக்கு சமம் அப்படின்றாரு. இத கம்பர் சொல்வாரு. அனுமன் சீதையை பார்க்க போறப்ப அந்த கணையாளியை கொடுத்த பிறகு சொல்வாரு, ஏமா அவர் இல்லாம நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்களா கஷ்டப்படுறீங்களான்னு கேட்டதுக்கு, அந்த கவலையெல்லாம் இல்லைங்க, அவரு விருந்தினர்கள் வரும்போது என்ன செய்வாங்களோன்னு நினைச்சு மட்டும்தான் நான் வருத்தப்படுறேன்றாரு. அருந்தும் மெல்லடகு யாரிட அருந்தும் என்று அணங்கும் விருந்து கண்ட போது என்னுருமோ என்று மருந்தும் உண்டுகொள் யான் கொண்ட நோய்க்கு என்று மயங்கும் செல்லரித்திடவும் ஆண்டு இயலாதால் அப்படின்றாரு. இது கம்பர் வந்து அந்த விருந்தோம்பல் அப்படின்றத எந்த அளவுக்கு சொல்றாரு அப்படின்றத. ஏன்னா பாரதி சொல்லுவான், யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் எங்க யாங்கனுமே கண்டதில்லை அப்படின்னா. ஏன் கம்பனை முதல் இடத்துல சொல்றா அப்படின்னு சொன்னா, கம்பன் நூறு பாட்டில் வந்து சீதையை வர்ணிச்சிருந்தாலும் ஒரே ஒரு பாட்டில் அந்த பாரத ஒரு நம்ம ராமனை சொல்லியிருப்பாரு. வெய்யோனொளி தன் மேனியில் விரி ஜோதியில் மறைய பொய்யோ என இளையானொடும் இளையானொடும் போனான், மையோ மரகதமோ மரிகடலோ மலை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அப்படிப்பட்ட அந்த கம்பன் சொல்லுவாரு, யாமறிந்த பாரதி சொல்வார், யாமறிந்த புலவர்களிலே முதலிடம் கம்பனுக்கு சொல்றாரு, காப்பி அடிச்ச கம்பனுக்கு சொல்றாரு, வால்மீகி எழுதிய கம்பனுக்கு முதலிடம் சொல்றாரு அப்படின்னு சொன்னா அவர் எழுதியிருக்கக்கூடிய பாடல்கள் நம்ம படிச்சோம்னா அப்படி இருக்கும். பொன்னின் ஒளி பூவின் விரி சாந்துபதி சீதம் மின்னில அன்னவன் தன் நங்கையொலி மாலை அன்னமும் அரம்பையரும் ஆரமிருந்து நான மணிமண்டபத்தை அடைந்தாள் அப்படிம்பாரு. விஸ்வாமித்திரர் அப்படின்றவரு இருக்கிறதுலயே முனிவர்ல பெரிய ஆளு.
அவர் சீதையை பார்த்தோன்னு எந்திரிச்சு சொல்வாராம், அச்சனை நினைத்த முதல் அந்தனை நினைத்தான், பச்சை மலை ஒத்த படிவத்திடலி ராமன், நச்சிடை வழிக்கல் மலர் நங்கை இவள் என்றால் இச்சிலை கிடக்க மலை ஏழையும் இரானோ அப்படிம்பாரு. இவ கட்டிக்க போறவ இவதான்றது தெரியாமலே வில்லை உடைச்சிட்டானேடா, இவ்வளவு அழகானவன்றதெல்லாம் தெரிஞ்சா ஏழு வில்லையை ஒன்னா வச்சாலும் உடைச்சிருவானேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கம்பர் வந்து ஒவ்வொரு பாடல்களிலும் அதனுடைய தன்மையை கூட்டியிருப்பாரு. அதனாலதான் பாரதி கூட சொல்லுவாரு, யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் யாங்கனுமே கண்டதில்லை அப்படின்னு சொல்லுவாரு.
ஐயா உட்காருங்க.
பிளந்து விளக்கினை ஏற்றி விளக்கினுள்ளே விளக்கினை தூண்டி விளக்கில் விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கண் விளக்கு அப்படின்னு இருப்பாரு. அது திருவள் திருவள்ளுவர் அடுத்து வந்தவர் நான் நினைக்கிறேன். அவருடைய காலம் திருமூலர் காலம் தானே முன்னாடி சார், குழப்பத்தில் தான் இருக்குது. அவர் எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்குன்னு முடிச்சிருப்பாரு. இவர் வந்து விளக்கினை பிளந்து விளக்கினை ஏற்றி விளக்கினுள்ளே விளக்கினை தூண்டி விளக்கில் விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கண் விளக்கு அப்படின்னு சொல்லி அதை திருமூலர் வந்து சொல்லியிருக்கக்கூடிய பாடல் சொல்வார். திருமூலர் பாடல் படிக்கிறப்ப அப்படிதான் இருக்கும். பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியை போல் பசுபாசம் அனாதி பதியை சென்றடுங்கா பசுபாசம் பதியணைகள் பசுபாசம் நில்லாவே அப்படின்னு சொல்லுவாரு. அது மாதிரி அது பாப்பா சொல்லும்போது கூட முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னாவது பாடல் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. அது அந்த பாடல் மட்டும்தான் உதடோட்டாத பாடல். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன், முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னாவது அந்த திருக்குறளினுடைய நம்பரு. இந்த பாடலினுடைய சிறப்பு என்னன்னா, இது மட்டும் உதடு ஒட்டாது, அது மாதிரியான பொருளும் அப்படிதான் இருக்கும். நம்ம எந்த பொருளிலிருந்து பற்று நீங்கியவனாக இருக்கிறானோ அந்தந்த பொருளால் அவன் துன்பம் அடைவது இல்லை அப்படின்றத அவர் வாசிச்சிருக்கார். திருக்குறளை நம்ம வாசிக்கும் போது தெரியுது. ஆயிரத்தி இருபத்தி மூணாவது குறள் படிக்கும் போது குடி செய்வல் என்ப ஒருவருக்கு தெய்வம் அடிதட்டு தான் முந்திரும் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. ஆயிரத்தி இருபத்தி மூணாவது குறள் போய் படிச்சு பாருங்க, வாசிச்சு பாருங்கன்றதுக்காக தான் சொல்றேன், எனக்கு தெரியுன்றதுக்காக சொல்லல. ஆயிரத்தி இருபத்தி மூணாவது குறள் இது. அப்ப இந்த குறளினுடைய அர்த்தம் பாருங்க. யாராவது யாருடைய வாழ்க்கையிலேயாவது நீ உறுதுணையாக இருந்தால் தெய்வம் தோல்ல இருக்க துண்டை எடுத்து இடுப்புல கட்டிட்டு வந்து கையை கட்டி நின்று உனக்கு நான் என்னப்பா செய்யணும் அப்படின்றது மாதிரி எழுதியிருக்காரு அப்படின்னா, அப்ப அதுல எவ்வளவு தூரத்துக்கு ஆழங்கால் பட்டிருக்காரு அப்படின்றத பாருங்க. அதே மாதிரி நம்ம செல்வம் சேர்க்கிறோம், சேர்க்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே வள்ளுவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, செல்வம் எப்படி சேர்க்கணும்னு சொல்றாரு. அன்போடும் அருளோடும் வாரா பொருளாக்கம் புல்லார் பொருள விடல் அப்படின்றாரு. இறைவனுடைய அருளோடும் அன்போடும் வாராத பொருளானது நமக்கு நிற்காது அப்படின்றாரு. அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அப்ப தீதில்லாம வந்த பொருள் தான் நமக்கு அறத்தையும் கொடுக்கும் இன்பத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்படிப்பட்ட அந்த வள்ளுவரை நம்ம வாசிக்கணும். அது மாதிரி ஒரு செயல் செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த செயலை பத்தி எப்படி சொல்றாரு அப்படின்னா, ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி தன் வழியும் வினை வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல் அப்படின்றாரு. தன்னுடைய வலிமை என்னன்றதை பார்க்கணும், வினையினுடைய வலிமை என்னன்னு பார்க்கணும், மாற்றானுடைய வலிமை என்னன்னு பார்க்கணும். அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய துணைகளினுடைய வலிமை எப்படின்னு பார்த்துட்டு தூக்கி செயல் அப்படின்றாரு. அது மாதிரி நேரத்தை பார்த்து செய்யணும் அப்படின்றாரு. அது எப்படி சொல்றாரு? பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேண்டும் வேந்தற்கு பொழுது அப்படின்றாரு. இது ககர இனவலத்துல சித்திரகவி என்றவர் சொல்லியிருப்பாரு. காக்கைக்காக கூகை, கூகைக்காக காக்கை, கொக்குக்கு காக்கைக்கு கொக்கக்க கைக்கைக்கு காக்கைக்கு கைக்கைக்கா கா அப்படின்னு சொல்லுவாரு. காக்கைக்கு ஆகாது கூகை, கூகைன்னா ஆந்தை, ஆந்தைக்கும் காக்கைக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட பகல்ல வந்து காக்காவுக்கு கண்ணு தெரியும், ஆந்தைக்கு கண்ணு தெரியாது. இது போய் அதனுடைய கூட்டுல கொத்திக்கிட்டே இருக்கும், அதுக்கு கூட இல்லை ஆந்தைக்கு. அதே மாதிரி ஆந்தை என்ன செய்யும்னா பகல் நேரத்துல இரவு நேரத்துல வந்து காக்காவினுடைய கூட்டை வந்து கொத்திக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட பகையரசர்களாக இருந்தால் கூட கொக்கு எப்படி தன்னுடைய இரை வரும் வரை காத்திருக்குதோ அது போல காத்திருந்து வெல்ல வேண்டும், நேரம் பார்த்து வெல்ல வேண்டும் அப்படின்றத பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேண்டும் வேந்தற்கு பொழுது அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி மனைவி அப்படின்றவ எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு சொல்றாரு. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண். தன்னை காத்து தற்கொண்டவனை பேணி தகை சான்ற சொற்காத்து, எல்லார்கிட்டையும் நல்ல வார்த்தைகள் சொல்லு, சோர்வடையாமல் இருக்கவள் தான் நல்ல பெண்மணி அப்படின்னு சொல்றாரு. தெய்வம் தொழால் கொள்ளுநன் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழை. கடவுளை கும்பிட மாட்டா, ஆனா காலையில் எந்திரிச்சதுமே தன்னுடைய கணவனுடைய காலை தொட்டு கும்பிடுறவ மழை விழுன்னா விழுகும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இல்லவள் அப்படின்றது யாரு? இல்லவன் இல்லதன் உள்ளதன் மானா கடை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அது மாதிரி இது இது பூராமே நம்ம சொல்றோம். அதே மாதிரி நமக்கு இவருக்கு பிடிச்சமான ஒரு குறள் சொன்னோம்னா நம்ம அப்துல் கலாமுக்கு அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளளிக்கலாக அறம் அப்படின்றாரு. ஒரு கல்வி மட்டும்தான் நம்ம எதையுமே என்ன செய்ய முடியாது அப்படின்றாரு, அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம்னால விரும்பப்பட்டது அந்த கல்வி சொல்றாரு. மட்டும் சொல்லி முடிச்சிடுறேங்க. இன்பத்துப்பாலை மட்டும் நம்ம தலைவர் விட்டு வைக்கல. வள்ளுவர் யான் நோக்குங்காலை நிலம் நோக்கும் நோக்காங்கால் தான் நோக்கி மெல்ல நகும் அப்படின்றாரு. அதை கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கிறாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த பாடல்கள்ல கூட எவ்வளவு தூரத்துக்கு அது மாதிரி கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் கண்ணே உள அப்படின்னு சொல்லி இது மாதிரி இருக்கக்கூடிய இந்த வள்ளுவத்தை நம்ம வாசிக்கணும். வள்ளுவத்தினுடைய பெரும் சிறப்பு என்னன்னா, தமிழினுடைய முதல் எழுத்து ஆ, அதனால அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு ஆவல் ஆரம்பிச்சிருப்பாரு. தமிழ் எழுத்தினுடைய கடைசி எழுத்தாக இருக்கக்கூடிய இன்னு கடைசி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாவது குறள்ல சொல்லுவாரு, ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெரின், அந்த ரெண்டு சொல்லி இன்னுல வந்து முடிச்சிருப்பாரு. அது ஒரு சிறப்பு. பனை மூங்கில் இந்த ரெண்டு மரத்தை மட்டும்தான் அவர் ப பயன்படுத்தியிருப்பாரு. அது மாதிரி வெள்ளத்தனைய மலர், இவர் மட்டும் ஒரு ஒரு கான்ட்ரவர்சியா இருக்கும் நமக்கு. ஆணை பூவாகவும் தண்டை பெண்ணாகவும் வர்ணிச்சிருப்பாரு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு அப்படின்ற பாடல்கள்ல அந்த தண்டை வந்து பெண்ணாகவும் தாமரையை வந்து ஆணாகவும் வர்ணிச்சிருப்பாரு. அந்த தண்டினுடைய நீளம் எவ்வளவு போகுதோ அப்பதான் அந்த பூவினுடைய அளவு வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அப்ப மனைவி என்பவள் தண்டு போல இருந்து மலர் போல இருக்கக்கூடிய தாமரையை உயர்த்தக்கூடியவள், பின்னால் இருந்து இயக்குபவள் அவளே அப்படின்னு சொல்லி அந்த பாடல்கள்ல வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு அப்படின்னு சொல்றாரு. இவர் பயன்படுத்தியிருக்கக்கூடிய ரெண்டு பூ அனிச்சம்பூ, கோழைப்பூ, ரெண்டு பூவை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்பாரு. நெருஞ்சி பழத்தை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காரு. குன்றிமணி விதையை மட்டுமே பயன்படுத்தியிருப்பாரு. கடவுள் அப்படின்ற வார்த்தையோ இறைவன் அப்படின்ற வார்த்தையோ எங்கேயுமே பயன்படுத்தியிருக்க மாட்டாரு. அது மாதிரி ஒன்பது அப்படின்ற எண்ணு அதுல இல்லவே இல்லை. அவ் அப்படின்ற எழுத்து இதுல வராத, திருக்குறள்ல வராத எழுத்துக்கள். இந்த திருவள்ளுவரை நம்ம வாசிக்கணும். திருவள்ளுவரை மட்டும் நம்ம மட்டும் இல்லை, உலக நாடுகள் ஃபுல்லா வச்சிருக்காங்க, எப்பயுமே அழியாத நூலாகவும் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த வள்ளுவரை வாசிப்போம், நேசிப்போம், நம்ம அவர் பரிகாரம் நம்ம நடப்போம் அப்படின்னு சொல்லி இந்த அழகிய வாய்ப்பு கொடுத்த பாரதி இலக்கிய பேரவைக்கும் இந்த திருக்குறள் திருப்பணியினுடைய பயிற்சி வகுப்புக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருடைய ஒரு சிறப்பம்சம் என்கிட்ட நான் பார்த்தது, அவர் அடுத்தவங்களை பூரா புகழ்ந்துட்டே இருப்பார். கோவிந்தராஜன் சொல்லுவார், அவர் எங்க முத்துக்குமரன் சொல்லுவார், சார் இவ்வளவு நினைவாற்றல் சார் நல்லா சொல்றீங்க. ஆனா அவரையும் விஞ்சிய ஒரு நினைவாற்றல் நம்ம கவிஞருக்கு உண்டு. அது என்கிட்ட ரொம்ப குறைவு. ஏன்னா சம்சாரம் வேற மறந்துட்டு கதவை தட்டாம நின்னால் நான் நான் விளையாடி சொல்ல உண்மையிலேயே அப்படி ஒரு ஆள். ஆனா தான் படித்ததை தான் எழுதியதை அப்படியே நினைவைத்து சொல்வது என்பது ஒரு சாதாரணமான ஒன்றல்ல. அத்தகைய